பில்லு பறிச்சுட்டு வீட்டுக்கு வரவ பார்த்தா இங்கு பழம் நிறையா இருந்தது. எப்போதும் ஒரே மாதிரி பில்லு பறிக்கிற வீடியோ, தூக்குற வீடியோ, கட்டுற வீடியோலாம் போட்டோம்னா உங்களுக்கே போர் அடிச்சிடும். சரி, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு அப்படிங்கிறதுக்காக இங்கு பழம்னு சொல்லுவாங்க இந்த செடி. அப்படி இல்லைன்னா கூழாங்குச்சி. நம்ம பஞ்சாரம் கூடை இதெல்லாம் வந்து பின்னுறாங்கல்ல, அது வந்து இந்த கூழாங்குச்சி தான். நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி, வளையும் ஆனால் உடையாது. இதை வந்து கையில் உடைக்கவே முடியாது, அப்படியே வளையுமே தவிர உடைக்கவே முடியாது.
போதுவா. அருவா வீட்டில் வச்சிட்டேன்னா அது என்ன, அது அங்கே அருவா இருக்குது.
இந்த இங்கு பழத்தை பறித்து உங்கள்கிட்ட காமிக்கலான்னு பறித்தேன்.
எடு எடு எடு, மண்டை மண்டையாக போட்டுருவேன், எடு.
எங்கள் பாப்பா தான் ஃபஸ்ட்டு பறிச்சாப்புல. இது பார்த்தோம்னா இந்த லிப்ஸ்டிக் பழம் பசலி கொடி இருக்குல்ல, அதே பழமாக இருக்கும்.
அருவா வரப்பில்
ஆனால் விதைகள் வந்து உள்ளே கொர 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 கொரன்னு தக்காளி பழத்தை விதைகள் மாதிரி இருக்கும்.
யாராவது திருடிக்கிட்டு போகிறாங்க.
ஈஸியாக வந்து முளைச்சிரும் எங்கே பார்த்தாலும் காடு கண்ட பக்கெட்டு. இதில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. அதில் ஒன்று என்னென்னா, நரைமுடிக்கு இந்த பழத்தை வந்து எண்ணெய் காய்ச்சணும் அப்படின்னா கலர் வந்து போய் சரியாயிரும் அப்படிங்க. அதாவது இயற்கையான நிறமூட்டிகள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஒரு பழத்தை சாப்பிட்னோடனே நம்ம நாக்கு வந்து நல்லாவே கலர் ஆயிரும். அதான் நவாப்பழம் சாப்பிட்டா எதை ஃபீல் ஆகுமோ அதே மாதிரி சேம் ஃபீலில் அந்த நாக்கு, உதடுகள் இதெல்லாம் மாறிடும். நாங்கள் சின்ன பிள்ளையில லிப்ஸ்டிக் வரதுக்கப்புறம் இந்த பழத்தை நசுக்கி விட்டு லிப்ஸ்டிக் மாதிரி போட்டுட்டு அலைவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது வெள்ளை சட்டையெல்லாம் இருந்ததுன்னா இந்த கலந்து நனைச்சி நீலம் போடுற மாதிரி பண்ணுவோம். இந்த பழத்தை நல்லா நெச்சு விட்டு இங்காகவும் ஊற்றிட்டு போயிருக்கும். அது ஒரு மாதிரி லைட்டு வயலட் கலரில் சூப்பராக இருக்கும். நான் வந்து சாப்பிட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உதடு வந்து நல்லாவே கலராகவும் ஆகும், நாக்கும் பார்த்திங்களா நல்லா செவந்துருச்சு. இந்த பாருங்கள், பிழிஞ்சதுக்கப்புறம் நல்லா கலர் வந்துருச்சு. இது அப்படியே லிப்ஸ்டிக் மாதிரி சின்ன பிள்ளைல தடவி இருக்கோம். எத்தனை பேர் இந்த மாதிரி தடவி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நரைமுடிக்கெல்லாம் இதை எண்ணெய் காய்ச்சி தடவுனோம்னா சரியாக போயிடும்னு சொல்கிறாங்க. சொல்கிறாங்கல்ல, சரியாக போயிடும்.
கைக்கு யூஸ் பண்ணுவாங்க.
அதாவது இயற்கை நிறமூட்டிகள் நேச்சுரலாகவே நமக்கு கிடைக்கிற ஒரு சில கலரில் இந்த இங்கு பழமும், அதாவது கூழாங்குச்சி பழமும் ஒரு கலரு, நவாப்பழம், லிப்ஸ்டிக் பழம், அப்புறம் வந்து பீட்ரூட்டு இது மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் அது மாதிரி கலர் மாதிரி இதுவும் ஒரு கலரு. இந்த பழத்தை நசுக்கி கையில் வந்து மருதாணி மாதிரி வச்சுட்டு காஞ்சதுக்கப்புறம் கழுவுனோம்னா லைட்டாக அந்த கலர் இருக்கும். இது பார்த்திங்களா, இந்த அளவுக்கு இருக்கும். இந்த குச்சியில் பல் விளக்கணும்னா ஆனால் பல்லுக்கு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கு. பல் டூத் ப்ரஷ்லாம் கண்டுபிடிக்காதப்ப இதை தான் ப்ரஷ்ஷாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இலையை வந்து எண்ணெயில் காய்ச்சி தைலமாகவும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. தண்ணியில் கலந்ததுக்கப்புறம் இது வந்து கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகிரும். அதுக்கப்புறம் அந்த வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதோட சுவை எப்படி இருக்குன்னா லைட்டு இனிப்பாக இருக்கும். எத்தனை பேர் இதை சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிற காமெண்ட்.